Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Cheese Biscuit தாங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம் வீட்லேயே. இப்போ குழந்தைங்களாம் வீட்டில் இருக்கிறதுனால, ஹாலிடேயில் இருக்கிறதுனால நீங்கள் வீட்டிலேயே பிஸ்கெட்லாம் செஞ்சு கொடுங்க. வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு கொடுப்பீங்க. அதனால் அதே மாதிரி நீங்களும் இதே மாதிரி நான் செஞ்ச இந்த பிஸ்கெட்டையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம வந்து இன்றைக்கி Cheese Biscuit பண்ண போகிறோங்க. தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இதில் இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு மைதா மாவு, ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. போட்டுட்டேன். அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நான் போட்டது வந்து பிங்க் சால்ட்டு, இந்து உப்புங்க. ஏன்னா டாட்டா நம் உப்புலலாம் வந்து கொஞ்சம் ரொம்பவே உப்பு உரப்பாக இருக்கும். நீங்கள் உப்பு போடும்போது மட்டும் பார்த்து போட்டுங்க. நம்ம பண்ணுறது வந்து Cheese Biscuit. ஏன்னா சீஸ்லேயும் உப்பு இருக்கும், நம்ம வெண்ணெய் போட போகிறோம், வெண்ணெய்லேயும் உப்பு இருக்கும். அதனால தான் உப்பு மட்டும் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம போட்டாச்சு. ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப் மைதா மாவு, அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவு வெண்ணெய் போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு அமுல் பட்டர் தாங்க போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதுலேயே சீஸ் வந்து நீங்கள் க்யூபாக இருந்தால் ஒரு 3 க்யூப் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 80 கிராம் பக்கம் இருக்குங்க. இதை நம்ம துருவி போட்டுக்கலாம். இந்த மாதிரில துருவிடுங்க. இது ரொம்பவே நல்லா இருக்குங்க டேஸ்ட்டாக. அப்புறம் சீக்கிரமாகவும் நம்ம பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக நீங்கள் கொடுக்கலாம். எப்போ வேணாலும் குழந்தைங்க கள்ளி கொடுத்துட்டிங்கன்னா அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுனே இருப்பாங்க. அந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்போ இதில் ஒரு 2 பிஞ்சு சோடா சேர்த்துக்கலாம். ஒரு 2 பிஞ்சு சோடா சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இது வந்து ஒரு கப்பு பால் எடுத்து பால்லையே தாங்க நம்ம பிசைவோம். சரிங்களா? நான் வந்து காசி வச்ச ஆறுன பால் தாங்க எடுத்திருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் முதல்ல மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த வெண்ணெய், சீஸு, உப்பு எல்லாம் ஈவனாக முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அதோட நல்லா கலந்துக்கலாம். வாசனையும் கம கமன்னு நல்லா இருக்குங்க. டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி ஸ்நாக்ஸுங்க.
இப்போ நம்ம பால் விட்டுக்கலாம். தேவையான அளவு தான் நம்ம விடணும். இதை நம்ம பிசைஞ்சு ரொம்ப நேரம்லாம் வைக்க தேவையில்லைங்க. ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு நம்ம சுட ஆரம்பிச்சிடுவோம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாவை டைட்டாக பிசைறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக வருங்க Snacks. இந்த டப்பாலெல்லாம் வரும் பாருங்கள் Cheese Biscuit, அதுதாங்க இது. நம்ம ஹெல்த்துக்காக ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுக்காக நான் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இல்லை நீங்கள் மைதா மாவுலேயே பண்ணினா இன்னும் நல்லா சூப்பராக இருக்குங்க. நம்ம ஒரு கப் பால் எடுத்தோம், சரியாக இருக்குங்க. அதில் ஒரு டீஸ்பூன் பால் மீந்துரும் தான் நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. டைட்டாக நல்லா பிசைஞ்சு இப்போ நம்ம இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், நம்ம எடுத்த ஒரு கப் பாலில் எப்படியும் ஒரு 1.5 டீஸ்பூன் பால் மிச்சம் எடுத்துங்க. அதான் நம்ம பார்த்து மொல்ல மொல்லமாக ஊற்றி தாங்க பிசையணும். எடுத்ததும் கவுத்துறக்கூடாது பாலை, சரிங்களா? அவ்வளோதாங்க, வச்சிடலாம். இதை மாவு பார்த்துக்கலாங்க. 10 நிமிஷம் ஆயிடுத்து பாருங்கள். இப்போ இதை நம்ம நல்லா உருட்டி மெலிசாக, ரொட்டி நம்ம எப்படி உருட்டுறோமோ அதை விட கொஞ்சம் மெலிசாக உருட்டி இதை நம்ம கட் பண்ணிக்கலாங்க. டைமண்ட் டைமண்டாக கட்டம் கட்டமாக கட் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து இந்த மாவு உருட்டுறது சின்னதாக இருக்குது, அதனால நான் சின்ன சின்ன உருண்டையாக தான் பிடிக்கிறேங்க. உங்கள்கிட்ட பெருசாக இருந்தால் நல்லா பரத்தி போட்டு 2 உருண்டையாக கூட பிடிச்சி நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா கிச்சன் கவுண்டர்லேயே போட்டு கூட நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுலேயே கூட நீங்கள் போட்டு ஒரே இதுவாக வெட்டிடலாங்க, கட் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி. இந்த Snacks வந்து குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். நம்ம சின்ன வயசில் சாப்பிடுவோம் பாருங்கள் உப்பு பிஸ்கெட், அதுதாங்க இது Cheese Biscuit. நீங்கள் இதை செஞ்சு குழந்தைங்களுக்கு ஒரு 3 மாதம் வரல கூட வச்சு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்குலாம் வைக்க முடியாது, குழந்தைங்க அப்போ சாப்பிட்ருவாங்க. இருந்தாலும் சொல்கிறேன், உங்கள் பசங்க எங்கன்னா ஹாஸ்டலில் படிக்கிறாங்க, நான் வெளியே போகிறாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இப்போ நல்லா மெலிசாக உருட்டிக்கலாங்க. உருட்டிடுறேன், பார்க்கலாம் மெலிசா. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் மெலிசாக உருட்டியிருக்கேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நம்மளது இந்த உருட்டுற கட்டை இருக்கோ அந்த அளவுக்கு பரத்தி உருட்டிட்டேங்க. இப்போ இதை நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் வெட்டணும். அதனால் இந்த ஓரங்கள்லாம் வெட்டிடலாம், கட்டமாக ஆக்கிக்கலாம் இதை.
இதெல்லாம் எடுத்துடலாம். முடிஞ்ச அளவு நம்ம இதை ஸ்கொயராக ஆக்கிக்கணுங்க. இப்போ எவ்வளோ மெலிசாக நீங்கள் கோடு போட முடியுமோ அந்த அளவுக்கு கோடு போட்டுக்கோங்க. எவ்வளோ பொடிசாக இருக்குதோ அவ்வளோ நல்லதுங்க. இதை பொரிக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் எடுக்காதுங்க. இது கட்டிங் பண்ணுறதுக்கு தான் நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். நம்ம மாவு கூட சீக்கிரமாக பிசைஞ்சிட்டோம். பாருங்கள், அது நல்லா விழுது பாருங்கள். அவ்வளோதாங்க. அப்படியே எடுத்துருங்க. ஏன்னா ஒன்றாவது இது ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஏன்னா இதில் வெண்ணெய் எல்லாம் இருக்கிறதுனால, சீஸ் இருக்கிறதுனால அப்படியே தாங்க வரும். இப்போ நம்ம இதை தட்டில் எடுத்து வச்சுருவோம். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் கட் பண்ணி உருட்டி கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், ஒரே சைஸாக நான் கட் பண்ணிட்டேன் பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போது அடுப்பு பற்ற வச்சிட்டேன். எண்ணெய் கடையை வச்சாச்சு. எண்ணெய் நல்லா புகை வர அளவுக்கு நல்லா சூடாகணுங்க. அப்போ இதை சுட சுட போடணும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு 2 செகண்ட்லேயே நம்ம ஸ்லோ பண்ணிடணும் ஃப்ளேம். இப்போ ஹையில் இருக்குது, சரிங்களா? இப்போது எண்ணெய் சூடாக எடுத்து போட்டுடலாம். இதில் எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ போடுங்க. அதுக்கு மீறி நம்ம போடக்கூடாது, ரொம்ப ஜாஸ்தியாக. இப்போ ஏன்னா அது ஈவனாக ஃப்ரை ஆகணும், அதனால் அப்படியே பண்ணிகிட்டே இருங்க. எப்படி வருது. இப்போ நம்ம கொஞ்சம் ஃப்ளேம் வந்து ஸ்லோ பண்ணிடலாம். இவ்வளோதாங்க.
மேலே கீழே இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருங்க. நல்லா ஒரு சீஸ், அந்த வெண்ணெய், இந்த வாசனைலாம் நல்லா கம கமன்னு வருதுங்க. நம்ம இதை வந்து டபுள் ஃப்ரை பண்ணுவோங்க. இப்போ இந்த அளவுக்கு ஃப்ரை இருந்தால் இன்னும் கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சிடலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு திரும்பி நம்ம ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் இதை விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பி ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணுங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக நல்லா வரும் உங்களுக்கு. ஏன்னா இதில் நம்ம வந்து மைதா வெறும் மைதாவாக இருந்தால் அது ஈஸியாக நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிடும், கிறிஸ்பியாக ஆகிடும். இல்லை கோதுமை மாவு இருக்கிறதுனால அதனால தான் நம்ம இதை டபுள் ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ நம்ம எடுத்துடலாங்க. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் திரும்பி இன்னொரு வாட்டி ஃப்ரை பண்ணும்போது காட்டுறேங்க. இப்போ நம்ம ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ நம்ம இதை டபுள் ஃப்ரை பண்ணுவோம். இதை ஆறட்டும். மொத்தம் 3 பேட்ச் போட்டு எடுத்தேன். இப்போ இருக்குது. இதை இப்போ எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. திரும்பி இப்போ இன்னொரு வாட்டி இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். பாதி பாதி. அப்போ நல்லா கிறிஸ்பியாக செவந்து வரணுங்க. இப்போ நல்லா செவக்க வறுத்து எடுத்துருவோம் நம்ம. ஒரு 2 செகண்ட் தான். நல்லா சுட சுட கொதிக்கிற எண்ணெயில் போட்டு நம்ம இப்போ எடுத்துருவோம். ஸ்லோ பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்துடலாங்க. அவ்வளோதான். பாருங்கள், நல்லா செவக்க வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு செகண்டு போட்டு எடுத்துடணும். நல்லா சூடாக இருக்கணும் எண்ணெய். அவ்வளோதாங்க. நம்ம செஞ்ச Cheese Biscuit ரெடி ஆகிடுதுங்க. 2 கப்புக்கு இவ்வளோ வந்திருக்குங்க மாவுக்கு. நல்லாயிருக்கு, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது, கிறிஸ்பியாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், சவுண்டு கூட பாருங்கள். இது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே செவந்துடுச்சு, அதனால தனியாக எடுத்து வச்சிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம டபுள் ஃப்ரை பண்ணால் ரொம்பவே சூப்பராக கிறிஸ்பியாக நல்லாயிருக்குங்க. வச்சு சாப்பிட்றதுக்கு நம்ம ஒரு மாதம் 3 மாதம் கூட இதை நம்ம வச்சு சாப்பிட்லாம். பயப்பட தேவையில்லை. இதில் பால் இருக்குது, வெண்ணெய் இருக்குது, கெடாதுங்க. சரிங்களா? இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு காட்டுங்க, செஞ்சு கொடுங்க.
அது நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை எப்படி இருக்குன்னு. சூப்பராக வரும். ஒரே டைம்லேயே நம்மளுக்கு சூப்பராக வந்துடுங்க. ஒன்றும் பயப்படவே தேவையில்ல. நீங்கள் நான் போடுற Video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க நல்லா புரியும். சரிங்களா? மீன் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.